தம் மீது ஊழல் குற்றச்சாட்டு கூற மு க ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கிறது என முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஏ சி சண்முகத்தை ஆதரித்து வேலூர் சத்துவாச்சாரியில் முதல்வர் பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டார். அதிமுக அரசு மீது எந்த குற்றச்சாட்டையும் ஸ்டாலினால் கண்டுபிடிக்க முடியவில்லை என கூறிய அவர், கோடநாடு கொள்ளை விவகாரத்தில் தம் மீது குற்றம் சுமத்துவது வேடிக்கையாக உள்ளதாக குறிப்பிட்டார். கோடநாடு விவகாரத்தை வெளியில் கொண்டு வந்ததே தாங்கள்தான் என கூறிய முதல்வர் பழனிசாமி, இந்த விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க திமுக உதவியதாக விமர்சித்தார்.
இன்னொன்னு சொல்றாரு, நான் ஏதோ கொலை பண்ணிக்கலாம், கொடநாட்டுல கொள்ளையடிச்சிருக்கேன். அந்த கொள்ளையை கண்டுபிடிச்சதே அண்ணா திமுக தான். அண்ணா திமுக அரசு தான் கண்டுபிடிச்சிருக்குது. ஆனா கண்டுபிடிச்சு சிறையில் அடைக்கின்ற குற்றவாளிக்கு ஜாமீன் கொடுத்தது திமுக. ஜாமீன் கொடுத்தது திமுக. அப்படின்னா அந்த கொலைக்கு அவர்களுக்கு சம்மந்தம் இருக்கு என்று மக்கள் இன்றைக்கு சந்தேகப்படுறாங்க. இல்லைன்னா ஏன் ஜாமீன் கொடுக்குற? இவ்வளவு பேர் இருக்கும்போது நீ ஏன் ஜாமீன் கொடுக்குற? அப்புறம் ஊழல் ஊழல்னு சொல்றீங்க. நான் ஏற்கனவே பல கூட்டத்துல சொல்லிட்டேன், ஊழல் என்றால் திமுக, திமுக என்றால் ஊழல். அக்பார் முத்திரை பதிக்கப்பட்டது அந்த கட்சிக்கு அக்பார் முத்திரை பத்திரி, அக்பார் முத்திரை பதிக்கப்பட்ட கட்சி. ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி திமுக ஆட்சி. நீங்கள் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது எங்களை பற்றி?
தொடர்ந்து அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளர் ஏ கே மூர்த்தியை ஆதரித்து ஆற்காடு பேருந்து நிலையம் அருகே பிரச்சாரம் மேற்கொண்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ள ஸ்டாலின் அதிமுக கூட்டணியை விமர்சிப்பதாக குறை கூறினார். தங்களது கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வங்கி உள்ளதாக கூறிய முதல்வர், கழுதை தேய்ந்து கட்டெரும்பு என கதைதான் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளின் நிலை என விமர்சித்தார். அதிமுகவின் பிரம்மாண்ட கூட்டணியை கண்டு ஸ்டாலின் மிரண்டு போயிருப்பதாகவும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில வைகோ வச்சிருக்கீங்களே, அவர் பேசாத பேச்சா? எல்லா ஊடகத்திலையும் வந்திருக்குது, பத்திரிகையிலே வந்திருக்குது. இந்த ஸ்டாலினே என் உயிர் உள்ளவரை தமிழகத்துடைய முதலமைச்சராக வரவிட மாட்டேன் என்று சொன்னவரையே நீ கட்சியில கூட்டணியில சேர்த்திருக்கிறார். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கொள்ளை கும்பல், குடும்ப ஆட்சி என்று சொன்னவரை நீங்கள் கூட்டணியில இடம்பெற வச்சிருக்கீங்க. அதோட மட்டும் யாருமே எதுவும் செய்யவில்லை. அப்படிப்பட்ட விமர்சனம் செய்தவர்களையே நீங்கள் கூட்டணியிலே இடம்பெற செய்திருக்கிறீர்களே. எங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கொள்கை உள்ள மக்களுக்கு சேவை செய்ய உள்ள கட்சிகள், வாக்கு வங்கி உள்ள கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்குது, பாரதிய ஜனதாவுக்கு வாக்கு வங்கி இருக்குது, தேமுதிக வாக்கு வங்கி இருக்குது.